அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பு இயக்கம் சார்ந்து நுழை, நட, ஓடு, பற ஆகிய 4 நிலைகளில் தங்கள் வகுப்பு மாணவர்களின் நிலையினை கண்டறிந்து அதன் விவரங்களை TNSED schools mobile ஆப்பில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது குறித்து இந்த வீடியோவில் காணலாம். உங்கள் மொபைலில் இருக்க TNSED schools ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேமில் கிளாஸ் டீச்சர்ஸ் உங்களுடைய இண்டிவிஜுவல் எமிஸ் ஐடியையும் அடுத்ததாக பாஸ்வேர்டையும் கொடுத்து லாகின் பண்ணுங்க. ஹோம் ஸ்க்ரீனில் இருக்க வாசிப்பு இயக்கம் மாடியூலை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இதில் இருக்கிற ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வர ஸ்க்ரீனில் செலக்ட் டேர்மில் இருக்க டவுன் ஏரோவை கிளிக் பண்ணி டேர்ம் 1 செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. கீழே உங்கள் கிளாஸில் இருக்க டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸும் அதில் எத்தனை பேருக்கு நம்ம UPDATE பண்ணலை, not applicable students எத்தனை பேர் அண்ட் லாங் ஆப்சன்டீஸ் எத்தனை பேருன்ற டீட்டெயிலும், அதுக்கு கீழே இருக்க 4 ஸ்டேஜஸில் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் எந்தெந்த ஸ்டேஜில் இருக்கான்ற டீட்டெயிலும் டிஸ்பிளே ஆகும். UPDATE பண்ணுறதுக்கு டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸில் இருக்க நம்பரை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வர ஸ்க்ரீனில் அந்தந்த ஸ்டூடெண்ட்க்கு நேராக ஆக்ஷன் ஹெட்டிங் கீழே இருக்க வியூ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் செலக்ட் லெவலில் இருக்க டவுன் ஏரோவை கிளிக் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட் எந்த லெவலில் இருக்கான்றதை செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இதில் என்டர் கவுண்ட்ன்ற இடத்துல அந்த ஸ்டூடெண்ட் படித்த புத்தகத்தோட எண்ணிக்கையை என்டர் பண்ணிக்கோங்க. கீழே அந்த ஸ்டூடெண்ட் படித்த அல்லது விரும்பிய 3 புத்தகத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. 3 புத்தகத்துக்கு குறைவாக நம்ம செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுக்க முடியாது. 3 புத்தகத்தை செலக்ட் பண்ண பின்னாடி மற்ற புத்தகம்லாம் டிசபிள் ஆயிரும். ஸோ 3 புத்தகத்துக்கு அதிகமாக செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ண முடியாது. இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்ன்ற மெசேஜ் ஷோ ஆகும். இப்போ அந்த ஸ்டூடெண்ட் நேராக green colour view button display ஆகும். இந்த மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் UPDATE பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற பேக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே நம்ம UPDATE பண்ண டீட்டெயிலாம் டிஸ்பிளே ஆகும். மறுபடியும் மேலே இருக்க பேக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக டேர்ம்லி UPDATE ஸ்டேட்டஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிற UPDATE ஸ்டேட்டஸில் நீங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் UPDATE பண்ணியிருந்தீங்கன்னா கம்ப்ளீட்டட் மெசேஜும், குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா பார்ஷியலி கம்ப்ளீட்டட் மெசேஜும், யாருக்குமே UPDATE பண்ணலைன்னா not updated மெசேஜும் டிஸ்பிளே ஆகும். ஃபைனலாக இங்கே இருக்கிற 3 டாட்ஸை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணிக்கோங்க. நன்றி.